Chettinad Cement, 63 years of excellence, your perfect concrete choice.
LPG tanker லாரிகள் நாளை முதல் இயங்காது என்று தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர் சங்க தலைவர் சுந்தரராஜன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்க கேட்போம். ஸ்ரீதர், வணக்கம். என்ன காரணம், முழு விவரங்கள் என்ன?
தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய தென் மாநிலங்களை உள்ளடக்கிய தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர் சங்கம் நாமக்கல்லை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. மத்திய அரசிற்கு சொந்தமான பொதுத்துறை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களில் இருந்து சிலிண்டர் நிரப்பும் மையங்களுக்கு இந்த சமையல் எரிவாயுகளை எல்பிஜி டேங்கர் லாரிகள் ஒப்பந்த அடிப்படையில் லாரி உரிமையாளர்கள் எல்பிஜி டேங்கர் லாரிகளை இயக்கி வருகின்றனர். இந்த நிலையில் 2025 2030 ஆண்டுக்கான வாடகை ஒப்பந்த அடிப்படையில் இந்த எல்பிஜி டேங்கர் லாரிகளை இயக்க கோரிய புதிய ஒப்பந்தத்தில் இடம்பெற்றுள்ள லாரி உரிமையாளர்களுக்கு கடுமையான கட்டுப்பாட்டுகள் இருப்பதாகவும் எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சுந்தரராஜன் செய்தியாளர்களுக்கு இன்று பேட்டியளித்தார். அப்போது அவர் பேசும்போது இந்தியன் ஆயில் நிறுவனம், பாரத் பெட்ரோலியம் மற்றும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் ஆகிய நிறுவனங்கள் தமிழகம், கேரளம், தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் உள்ள சுமார் 4000 லாரிகளை துறைமுகத்தில் இருந்து எரிவாயு பாட்லிங் பிளான்ட்டுக்கு டேங்கரில் எரிவாயுவை எடுத்து வரும் பணியை மேற்கொண்டு வருகின்றன. 2025 2030 ஆண்டுக்கான புதிய ஒப்பந்த விதிகளை எண்ணெய் நிறுவனங்கள் அண்மையில் வெளியிட்டன. இதில் 2 அச்சு லாரிகளை பயன்படுத்தக்கூடாது, 3 அச்சு லாரிகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும், மாற்று ஓட்டுநர் இல்லாத பட்சத்தில் 20,000 அபராதம் உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இந்த விதிமுறைகளால் டேங்கர் லாரிகளை இயக்க முடியாத நிலைக்கு லாரி உரிமையாளர்கள் நாங்கள் தள்ளப்பட்டுள்ளனர். மேலும் 3 கட்டங்களாக எண்ணெய் நிறுவனங்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தை என்பது உடன்பாடு எட்டப்படவில்லை. அதனால் தென்மண்டல அளவிலான நாளை முதல் 27ஆம் தேதி வேலைக்கிழமை காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளோம். அதன் மூலம் 4000 எல்பிஜி டேங்கர் லாரிகள் நாளை முதல் இயக்கப்படாது, அங்கங்கே நிறுத்தப்படும் எனவும், இதன் மூலம் தென் மாநிலங்களில் உள்ள எரிவாயு கட்டுப்பாடு ஏற்படும் எனவும், தென்மண்டலம் மட்டுமின்றி தமிழ்நாடு முழுவதும் உள்ள இந்த டேங்கர் லாரிகள் இந்த போராட்டத்தில் ஈடுபட முன்வந்துள்ளன.
வருவாய் இழப்பை காட்டிலும் வேலைவாய்ப்பு பறிபோகக்கூடாது என்ற எண்ணத்திலே இந்த போராட்டத்தை தொடங்கியுள்ளோம். எண்ணெய் நிறுவனங்கள் தாமாக முன்வந்து பேச்சுவார்த்தைக்கு அழைக்கும் வரை இந்த வேலை நிறுத்த போராட்டம் தொடரும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
Chettinad Cement, 63 years of excellence, your perfect concrete choice.